ஹரியானா வீராங்கனை களமிறங்கியிருக்காங்க.
ஆண்கள் பிரிவில் சாய் சென்னையில இருந்து ஃபர்ஸ்ட் ரைட் போயிருக்காங்க. நம்பர் 1
சென்னை அணியின் நம்பர் 1
சென்னை அணி. ஆரம்பத்திலே ரொம்ப பரபரப்பா இருக்கு. பாயிண்டோட தான் வருவேன்னு இருக்காரு. ஃபுல் ட்ரை கொடுத்துட்டு இருக்காரு.
மீண்டும் தமிழக வீராங்கனை நம்பர் 10 வந்து களமிறங்கியிருக்காங்க.
நம்பர் 1 ரைட்ல இருக்காரு. நெக்ஸ்ட் நாக்பூர்ல இருந்து நம்பர் 5 போயிருக்காரு. ப்ரோ பிளேயர்
ஹரியானா அணி ஒரு மதிப்பெண்கள்.
prokabadi வீரர் நம்பர் 5.
மீண்டும் ஹரியானா அணி.
Super raid.
I request the next men knockout match AMKC Gujarat.
4 point for Nagpur.
AMK
Third raid போயிருக்காங்க Chennai.
Third raid Chennai அணியினருக்கு third raid.
Do or die raid, கண்டிப்பா ஒரு பாயிண்ட் அடிச்சே ஆகணும்.
இதெல்லாம் கொடுத்தாகணும். ஒன்று எடுக்கணும், ஒன்று கொடுக்கணும். அதை சொல்லுங்க. ஒரு புள்ளியை எடுத்தாக வேண்டும், ஒன்று கொடுத்தாக வேண்டும். எடுப்பாரா கொடுப்பாரா பார்ப்போம்.
ஹரியானா அணிக்கு ஒரு புள்ளிகள்.
சூப்பர்.
சென்னை அணியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அணியிலேருந்து நம்பர் 12 களமிறங்கி
ஈச் 1 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க.
இரண்டு அணியினருக்கும் தலா புள்ளி.
இருக்காங்க. ஸோ பயங்கரமா விளையாண்டுட்டு இருக்கு.
ஆடுகின்ற அணி நாக்பூர்.
நம்பர் 7 வந்து ரைட் போயிருக்காரு நாக்பூர்ல இருந்து.
சிறப்பாக இருக்கக்கூடிய அணி இந்த அணி.
நம்பர் 12 ரொம்ப வீரமா வந்து யோசிச்சு யோசிச்சு பண்ணிட்டு இருக்கு. ஸோ எந்த விஷயம் வந்து மாட்டா.
இல்லை, அவங்க தான் அதிக ரைடு போயிட்டு இருக்காங்க. வெற்றி புள்ளி எதுவும் இல்லை.
1 பாயிண்ட் ஃபார் நாக்பூர்.
மீண்டும் ஹரியானா அணி.
அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சென்னையில இருந்து நம்பர் 5 போயிருக்காரு.
5-1. 5 நாக்பூர், 1 சாய் சென்னை.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெண்களுக்கான kabaddi போட்டியில் கோபி அணி வீராங்கனைகள் 14 புள்ளிகளும்.
மேலும் ஒரு புள்ளி ஹரியானா.
3 பாயிண்ட். நெக்ஸ்ட் சென்னையில இருந்து ரைட் போயிருக்காங்க.
ரைடர் அவுட். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி கோபி அணியினருக்கு.
சாய் சென்னையில நம்பர் 1.
சாய் சென்னையிலிருந்து நம்பர் 1.
நெல்சன், நெல்சன் ஒரு நிமிஷம். நெல்சன் வா.
1 point for Nagpur. ஒரு நல்ல டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ 17 ரொம்பவே ஃபார்ம்ல இருக்காங்க. ஸோ நம்பர் 12 மீண்டும் மீண்டும் களமிறங்கிட்டு இருக்காங்க. அவங்க களமிறங்கினா கண்டிப்பா ஒரு bonus பாயிண்டாலும் எடுத்துட்டு தான் வெளில வந்துட்டு இருக்காங்க.
Pro kabaddi player number 5 raid போயிருக்காரு ஃப்ரம் நாக்பூர் யாதவ் அகாடமி. நல்ல டிஃபென்ஸ்
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
குட் கேட்ச்.
கொடுத்துருக்காங்க.
சென்னை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சென்னை விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. Sai Chennai 0.2, Nagpur 11.
மீண்டும் நம்பர் 5 சென்னை அணியிலிருந்து.
மீண்டும் ஹரியானா அணி வீராங்கனை 7 பாயிண்ட்.
இன்னும் 2-3 பாயிண்ட் எடுத்தா போதும், அதுக்கப்புறம் டஃப் கொடுத்துடலாம்.
ஸோ தமிழ்நாடு வீராங்கனைகள் வந்து ரொம்பவே வந்து ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம்.
1 போனஸ் சென்னை அணியினருக்கு, நாக்பூர் அணியினருக்கு. இதுவரை ஆடிய ஆட்டத்தில் நாக்பூர் அணியினர் 12 வெற்றி புள்ளிகளும்
ஒரு 7 புள்ளிகள் வித்தியாசத்துல வந்து தமிழ்நாடு மற்றும் ஹரியானா அணி வந்துட்டு இருக்காங்க.
சாய் சென்னை அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும்.
ஹரியானா அணி பயங்கர ஃபார்ம்ல இருக்காங்க. பார்க்கலாம்.
1 point for Nagpur.
வீராங்கனை ஹரியானா அணில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சிருக்காரு.
Sai Chennai 0.3, Nagpur 13ல இருக்காங்க.
பார்க்கலாம் வெற்றி புள்ளிகள் எடுக்கிறாங்களா?
6 1 போனஸ் 2 வெற்றி புள்ளிகள். மொத்தம் 3 வெற்றி புள்ளிகளும்
அவ்வளவுதான்.
ஒரு விட்டு கொடுத்திருக்காங்க.
நாக்பூர் அணியினர் 13 வெற்றி புள்ளிகளும்.
மீண்டும் மீண்டும் வந்து எங்க சிங்க பெண்கள் வந்து பயங்கர ஃபார்ம்ல இருந்துட்டு இருக்காங்க.
எல்லாரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. நம்ம ஊர் சென்னைக்கு நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும்.
இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கான kabaddi போட்டியில பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அணி வந்து 20 புள்ளிகள் எடுத்து முன்னிலை வைத்துட்டு இருக்காங்க.
சாய் சென்னை 0.6
ஸோ ஹரியானா அணி பயங்கரமா டிஸ்கஷன்ல இருக்காங்க. ஸோ எப்படி புள்ளிகள் எடுக்கிறாங்களா, விட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கறத வந்து போக போக பார்க்கலாம்.
இந்த பிகேஆர் தமிழ்நாடு பெண்கள் அணி வந்து ரொம்ப சூப்பர் அணி. தமிழ்நாடுக்கு ஒரு மக்கள் நல்ல ஒரு கைத்தட்டி நல்லா ஆரவாரம் பண்ண சொல்லுங்க.
ஸோ வா சொன்னோடனே எங்க தமிழ்நாட்டு பசங்க பாருங்க, தமிழ்நாட்டுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
ஒரு வெற்றி புள்ளி சென்னை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மார்க்கும் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, பார்க்கலாம்.
சின்ன டைம் அவுட்க்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆயிருக்க மேட்ச் ஆண்கள் பிரிவில். நாக்பூர்ல இருந்து நம்பர் 5 ரைட் போயிருக்காரு.
ட்ரை சேஞ்சுக்கு அப்புறம் ஆஃப்டர் வந்து மேட்ச் நடைபெறுது.
என்னாச்சு, ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க.
பெண்களுக்கான kabaddi போட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா
மீண்டும் சென்னை
சென்னையில இருந்து நம்பர் 5
தமிழ்நாடு மற்றும் ஹரியானா இடையில வந்து நடைபெற்றிருக்கு.
அணியிலிருந்து நம்பர் 5
தமிழ்நாட்டுல இருந்து நம்ம கோபி டீம் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க.
ஒரு சிறந்த ரைடர், சென்னை அணிக்காக பல வெற்றி புள்ளிகளை குவிக்கும் நம்பர் 5.
வேற லெவல்ல வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அணியில இருந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மர் வந்து களமிறங்கிருக்காரு, பார்க்கலாம்.
ஒரு 2 பாயிண்டோட வந்தா நல்லா இருக்கும்.
வா சூப்பர்.
Just miss.
Number 10 வந்து களமிறங்கி அவங்க டீமுக்கு வந்து ஒரு புள்ளிகளை கொடுத்திருக்காங்க. ஸோ ஹரியானா டீம்ல இருந்து ஒரு பர்சன்
நாக்பூர்
நல்ல டிஃபென்ஸ்,
களமிறங்குறாங்க.
அணியினருக்கு ஒரு வெற்றி.
தளபதியார் அவர்களின் நல்லாட்சியில் அடித்தட்டு மக்களின் குறைகளை உடனுக்குடன் தீர்த்து வைக்க போர்க்கால அடிப்படையில் நடைபெற்று வருகிறது. எந்தெந்த பகுதியில் தண்ணீர் பிரச்சனை இருக்கிறதோ அந்த பகுதியில் உடனடியாக ஆழ்துளை கிணறு அமைக்கப்பட்டு மின் மோட்டார்
சூப்பர் குட் கேட்ச்.
ஒரு நல்ல டிஃபென்ஸ்
பொருத்தி
சென்னை அணியினருக்கு ஒரு வெற்றி
கொடுத்துருக்காங்க.
பைப்லைன் மூலம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் தண்ணீர் ஏற்றப்படுகிறது.
புள்ளி.
தண்ணீர் பிரச்சனையை தீர்த்து வைத்த நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் VSR Jagadish அவர்களை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
அந்த அணிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து ஒரு 4 புள்ளிகளை வந்து கொடுத்திருக்காங்க. நம்பர் 12 வந்து 4 வெற்றி புள்ளிகள் ஒரே டீம் நேம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 4 பாயிண்ட் எடுத்து வந்திருக்காங்க.
இந்த திட்டத்திற்காக ராம்கிஷோர் பாண்டியன் தலைமையில் செயல்பட்டு வரும் நெல்சன், எழில், காமில், முத்தையா, முத்து, முத்துராமன், ஜஸ்டின் ஆகிய அனைவருக்கும் பாராட்டுக்கள்.
ஸோ ஒரு வண்டர்ஃபுல் வீராங்கனை மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள களம் இறங்குறாங்க. ஹரியானா அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள் போனஸ் பாயிண்ட் கொடுத்திருக்காங்க.
1 பாயிண்ட் ஃபார் நாக்பூர். சென்னையில இருந்து அகைன் நம்பர் 1 போயிருக்காரு.
ராதாபுரம் ஒன்றியத்தில் அதிகமான ஆழ்துளை கிணறு அமைத்துக் கொடுத்து தண்ணீர் பிரச்சனையை
வாவ் சூப்பர். மீண்டும் மீண்டும் தமிழ்நாடு
டூ ஆர் டை
தீர்த்து வைத்த
அணிகள் வந்து புள்ளிகளை
ரைட்ல இருக்காங்க.
நெல்லை மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் அண்ணன் VSR Jagadish அவர்களை பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
குவிக்கிறதுல வந்து இதா இருக்காங்க. இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கான kabaddi போட்டியில 30 புள்ளிகள் பெற்றிருக்காங்க தமிழ். சொல்லலாம்.
அகைன் நம்பர் 1 வந்து இப்ப ரைட் போயிருக்காரு.
ராதாபுரம் ஒன்றிய ஆழ்துளை கிணறு அமைத்து கொடுத்து.
சென்னை அணியிலிருந்து நம்பர் 1
ஹரியானா டீம்ல இருந்து தமிழ்நாடு டீமுக்குள்ள களம் இறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் அந்த
1 point for Sai Chennai.
ஒரு வெற்றி புள்ளி. Sai
Just 8 point தாங்க difference. Again pro kabaddi player
pro kabaddi வீரர் நம்பர் 5
இதுவரை நடைபெற்ற பெண்களுக்கான kabaddi போட்டியில பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அணி 31 புள்ளிகள் பெற்று முன்னிலை வகிச்சிருக்காங்க.
ஒரு சிறந்த ரைடர் prokabadi வீரர்
ஸோ ஹரியானா அணி வந்து பயங்கரமா வந்து போராடி அவங்க டீமுக்கு இருப்பினும் வந்து
2 வெற்றி புள்ளி.
Sai
பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அணி
இது
Chennai point 10ல இருக்காங்க, நாக்பூர் 20ல இருக்காங்க.
வந்து 31 புள்ளிகள் பெற்று முன்னிலை வந்துட்டு இருக்காங்க. 17 புள்ளிகளோட ஹரியானா அணி வந்துட்டு இருக்காங்க.
இதுவரை ஆடிய ஆட்டத்தில்
பாயிண்ட் அடிச்சிட்டாரு.
சென்னை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Again pro player number 5 raid போயிருக்காரு.
prokabadi வீரர் நாக்பூர் அணியில அருமை, super raid, good raid, good raid.
எவ்வளோ பாயிண்ட் சேர்த்திருக்காரு தெரியல.
4 வெற்றி புள்ளிகள் நாக்பூர் அணியினருக்கு 4 வெற்றி புள்ளிகள்.
ஹரியானா டீம்ல இருந்து ஒரு வீராங்கனை களம் இறங்குறாங்க. டீம் பர்ஃபெக்ட் ரெடியா இருக்காங்க. பார்க்கலாம்.
சாய் சென்னையில இருந்து நம்பர் 1 ரைட் போயிருக்காரு.
சாய் சென்னை அணியினர் 11 வெற்றி புள்ளிகளும் நாக்பூர் அணியினர்
ஒரு வெற்றி புள்ளி
ஹரியானா
24 வெற்றி புள்ளிகளும்.
ஹரியானா அணிக்கு, ஒரு வெற்றி புள்ளி.
அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகள்.
தம்பி எல்இடி ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா நம்பர் 12 பெஸ்ட் பெர்ஃபார்ம்
எல்இடியில் இருக்கவங்க தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. நல்ல பெஸ்ட் ரைடை நீங்க ரீப்ளே பண்ணுங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒருத்தர் 4 பாயிண்ட் எடுக்காரு ஒரு prokabadi பிளேயர், அதை வந்து மக்கள் பார்ப்பாங்க. ஸோ எது இம்பார்ட்டனோ அதை போடுங்க ப்ளீஸ். நீங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ரீப்ளே பண்றது வந்து நல்ல பெஸ்ட் ரைடு, பெஸ்ட் கேட்சு, இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமாக பாருங்க.
1+2
நம்பர் 12
சாய் சென்னையில இருந்து ரைட் போயிருக்காங்க.
கோபி அணி வீராங்கனை நம்பர் 3.
இதுக்கப்புறம் கேம் சேஞ்ச் ஆகுதான்னு பார்ப்போம். பாயிண்ட் அடிச்சிருங்க.
அருமை,
Good raid.
Raider out.
Number 3 களம் இறங்கியிருக்காங்க.
Nagpur அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அவங்க வந்து இறங்கிட்டாங்க. இருந்தாலும் வந்து டைமை வந்து எப்படியாவது கேஷ் பண்ணி அவன் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
நம்பர் 7 ரைட் போயிருக்காரு நாக்பூர்ல இருந்து.
பொதுவாகவே நீங்க பாத்தீங்கன்னா கோபி அணி வந்து டைம் அவுட் தான், டைம் தான்
ஒரு டிஃபென்ஸ் கொடுத்துருங்க.
டைம் கடத்தலைங்க அவங்க. டைம் வந்து அவங்க அதாவது ஓடு மீனோட ஒரு மீன் வருமானமும் வாடி இருக்குமாம் கொக்கு.
நம்பர் 7 அருமை, குட் ரைடு.
அந்த மாதிரி நாங்க வந்து காத்துட்டு இருப்போங்க, காத்துட்டு இருந்து பிடிப்போம்.
நல்லா ரைட் கொடுத்துருக்காரு நம்பர் 7.
மீண்டும் ஹரியானா அணி வீராங்கனை
3 பாயிண்ட், 3 வெற்றி புள்ளி நாக்பூர் அணியினருக்கு.
Wow super. பாத்தீங்களா, நாங்க சொன்னோம் இல்லையா, நாங்க வந்து காத்திருந்து பிடிப்போங்க. நாங்க வந்து உள்ளார போய் மாட்டிக்கலாம் மாட்டோம். நாங்க காத்திருந்து.
சாய் சென்னை பாயிண்ட் 12 இருக்காங்க, நாக்பூர் 31ல இருக்காங்க.
கலகலப்பாக எப்படியும் தனது அணிக்கு வெற்றி புள்ளியை பெற்று தருவேன் என்று சொல்லி விறுவிறுப்பாக
நம்பர் 9
வாவ் சூப்பர். பாத்தீங்களா, நாங்கெல்லாம் வந்து எப்போதுமே சிங்க பெண்கள் சொல்லிட்டு இருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நீங்க அங்க சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல.
பிடிச்சா 2 வெற்றி புள்ளிகள், பிடிச்சா 2,
சென்னை பிடிப்பாங்களா?
ஸோ
மீண்டும்
பிடிச்சா 2.
மீண்டும் நம்பர் 6 களம் இறங்கியிருக்காங்க. அவங்க வந்து வெற்றி புள்ளிகள் பிடிக்கிறாங்களா இல்லை விட்டு கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாத்தீங்களா, எங்க டீம் வந்து வெயிட் பண்ணி தான் வந்து எடுப்பாங்க, இல்லைன்னா வந்து கொடுத்துட்டு வருவாங்க.
1 point for Nagpur.
நாக்பூர் அணியினருக்கு ஒரு வெற்றி.
கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க, எடுத்துட்டு தான் வருவாங்க.
ஹரியானா அணி வந்து 2-3 தான் படிக்கும்.
5 சென்னை அணியிலிருந்து நம்பர் 5
நாங்க தான் வெயிட் பண்ணி தாங்க பண்ணுவோம்.
இல்ல இல்ல, நீங்க ஃபுல்லா டைம்ல கிடக்குறீங்க.
நாங்க
மீண்டும் ஹரியானா அணி வீராங்கனை மீண்டும்
பயங்கரமா வந்து மேட்ச் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. ஸோ வெற்றி புள்ளிகளை எடுத்தே ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஹரியானா டீம் வந்து உள்ளார களம் இறங்கியிருக்காங்க.
சென்னை இன்னமும் நல்ல ட்ரை கொடுத்துட்டு இருக்காங்க.
வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சுந்தர் சார், அம்பையர் சுந்தர் சார், ஒரு நிமிஷம் உங்கள்கிட்ட பேசணும், ப்ளீஸ் கம்.
இப்ப நீங்க பாருங்க, ஹரியானா அணி எப்படி ஒரு போனஸ் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
2 point for Sai Chennai.
போனஸ்க்கு ட்ரை பண்ணிட்டு தான் இருக்காங்க, இன்னும் எடுக்கல இல்லை, இன்னும்
ஒரு வீடு.
போச்சே, ஒரு வெற்றி புள்ளி நாக்பூர் அணியினர்.
சேசிங் புள்ளி வந்து எடுத்திருக்காங்க. ஸோ மீண்டும் தமிழ்நாடு அணிக்கு ஒரு வெற்றி புள்ளிகளை குவித்து கொண்டே இருக்கிறாங்க தமிழ்நாடு அணி.
மீண்டும் சென்னை அணியிலிருந்து நம்பர் 5 சென்னை அணியிலிருந்து
மீண்டும் ஹரியானா அணி வீராங்கனை ஒரு ஒரு
ஒரு வெற்றி புள்ளியில போனஸ் பாயிண்ட். ஊக்கப்பாதி பெண்கள்
Sai சென்னையிலேருந்து ரைட் போயிருக்காங்க.
ஒரு வெற்றி புள்ளி. மீண்டும் கோபி அணி வீராங்கனை தமிழகத்தின் சிறந்த அணிகளில் ஒன்று
குட் ட்ரை கொடுத்துருக்காங்க.
தமிழகத்தின் பெண்.
2.
பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருக்காங்க. சாய் சென்னை பாயிண்ட் 16, நாக்பூர் 33ல இருக்காங்க.
வெயிட் பண்ணி தாங்க நாங்க எப்போதுமே மார்க் எடுப்போம்.
மீண்டும் நாக்பூர் அணியிலிருந்து நம்பர் 9.
இல்ல, நீங்க டைம் கடத்தி தான் மார்க் எடுக்கும்.
அதான் சூப்பர் புடி புடி அதான் புடி
வெயிட் பண்றோம்.
டிஃபென்ஸ் டிஃபென்ஸ்
சூப்பர் சூப்பர் டேக்கல்.
இந்த ஆட்டத்திற்கான
2 வெற்றி புள்ளிகள் சென்னை அணியினருக்கு 2 வெற்றி புள்ளி.
சூப்பர் டேக்கல் கொடுத்துருக்காங்க.
கடைசி 5 நிமிடங்கள் பெண்கள் ஆட்டத்திற்கான இந்த லாஸ்ட் 5 மினிட்ஸ்.
ஸோ வந்து லாஸ்ட்
மீண்டும் ஹரியானா அணி வீராங்கனை மொத்தம் 10 பாயிண்ட் தான் லீடிங்.
சாய் சென்னையில இருந்து நம்பர் 5 ரைட் போயிருக்காரு.
ஹரியானா 25, கோபி 35. இந்த ஆட்டத்திற்கான பெண்கள் ஆட்டத்திற்கான கடைசி 4 நிமிடங்கள்.
ஒரு சிறந்த ரைடர் நம்பர் 5 சாய் சென்னை அணியிலிருந்து
செமையா விறுவிறுப்பான மேட்ச் தாங்க இருக்கும்.
கொஞ்சம் பாயிண்ட் இல்லைங்க.
தனது அணிக்காக வெற்றி
ஒரு
ஹரியானா அணி பாத்தீங்க அப்படின்னா ஒரு வெற்றி புள்ளிகளை
புள்ளிகளை தட்டி செல்வார் என்று பார்ப்போம்.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி ஹரியானா அணிக்கு.
மட்டும் கொடுத்துருக்காங்க.
இந்த ஆட்டத்திற்கான கடைசி 4 நிமிடங்கள், the last 4 minutes.
தமிழ்நாட்டுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்க பெண் நம்பர் 6 களமிறங்கி இருக்காங்க.
ரைடர் அவுட். நாக்பூர் அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இது
இந்த சைடு வாங்க.
தமிழ்நாடு அணி வீராங்கனை நம்பர் 3.
இப்போ நம்பர் 7 ரைட் போயிருக்காரு நாக்பூர்ல இருந்து.
நம்பர் 3 வந்து களமிறங்கி இருக்காங்க.
இந்த பெண்களுக்கான ஆட்டத்திற்கான கடைசி 3 நிமிடங்கள், the last 3 minutes.
number 7 ஒரு விறுவிறுப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வருகிறார்.
லாஸ்ட் 3 மினிட்ஸ் தான் அங்க ஃபயரா இருக்கும். யார் ஜெயிப்பாங்க? ஏன்னா புள்ளிகளை வந்து அவ்வளோ வித்தியாசம் இல்லை.
ரொம்பவே சூப்பரா விளையாடிட்டு இருக்காங்க Nagpur.
பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 9 புள்ளிகள் வந்தாங்க. அந்த 9 புள்ளிகள் எப்படி எடுப்பாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
1 point for Nagpur.
என்னதான் டைம்னாலும் டைம் கடத்தி
ஹரியானா டீம்ல இருந்து மீண்டும் மீண்டும் அதே வீராங்கனை
ரைடர் அவுட். ஒரு வெற்றி புள்ளி நாக்பூர்
Again
களமிறங்கி இருக்காங்க.
அணியினருக்கு.
எப்படி இங்க number 12 அதே மாதிரி அவங்க இருக்காங்க.
1 point for Nagpur இருக்காங்க.
அவங்க வந்து வெற்றி புள்ளிகள் கொடுக்குறாங்களா, வெற்றி புள்ளிகள் எடுக்கிறாங்களா அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
சாய் சென்னை 18 பாயிண்ட்ல இருக்காங்க.
ஸோ டீம் வந்து ரொம்பவே ஃபயராக களமிறங்கி இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ லாஸ்ட் 3 மினிட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கர விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு அணி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளிகளை எடுத்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் பாத்தீங்க அப்படின்னா 10 மதிப்பெண்கள் வித்தியாசத்துல இருந்துட்டு
3 points for Nagpur.
1+2.
இருக்கு.
9, கோபி 37.
The last 5 minutes இப்போ சாய் சென்னை 18 points, 9ல
last 1 மினிட்ல வந்து நிறைய சேஞ்சஸ் ஏற்படலாம்.
கொஞ்சம் நீங்க டைம் கிடக்கு
இருக்காங்க. நம்பர் 2 ரைட் போயிருக்காரு.
பாருங்க.
சொல்ல முடியாது, 5 மினிட்ஸ்ல என்ன வேணாலும் சேஞ்ச் ஆகலாம்.
எங்க தமிழ்நாட்டுல வந்து எங்க சிங்கப்பெண்கள் வந்து எப்படின்னா எப்போதுமே வந்து வெயிட் பண்ணி தாங்க பிடிப்போம்.
சென்னை கண்டிப்பா அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துட்டே இருக்காங்க.
உங்களை மாதிரி உடனே போய் மாட்டிக்கவும் மாட்டோம், உடனே போய் பிடிபற்றவும் மாட்டோம். நாங்க வந்து டைம் வந்து நேரம் வந்து நாங்க பொன் போல வந்து வேஸ்ட் பண்ணி பண்ணுவோம், பாத்துக்கோங்க.
Each 1 point. Sai Chennai 19 points, Nagpur 40 பாயிண்ட்ல இருக்காங்க.
ஸோ நம்பர் 12 களமிறங்கி இருக்காங்க.
Super raid. ஒரு வெற்றி புள்ளி சென்னை அணியினருக்கு.
சூப்பர் ரைட் கொடுத்துருக்காங்க.
ஹரியானா டீம் ஒரு வெற்றி புள்ளிகள் எடுத்திருக்காங்க.
நம்பர் 9 ரைட் போயிருக்காரு.
30 ஹரியானா, 37 கோபி.
நம்பர் 3 களமிறங்கி இருக்காங்க. லாஸ்ட் 1 மினிட்ல வந்து இப்போ நம்பர் 3 களமிறங்கி இருக்காங்க, பார்க்கலாம்.
2 point for Nagpur.
Tamil Nadu மற்றும் ஹரியானா இடையேயான நடைபெற்ற போட்டியில 38
நாக்பூர்ல இருந்து அகைன் 2 ரைட் போயிருக்காரு.
நம்பர் 2 நாக்பூர் அணியிலிருந்து
மதிப்பெண்கள் பெற்று தமிழ்நாடு அணி, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் PKR வந்து வெற்றி பெற்றிருக்காங்க.
ஒரு சிறந்த ரைடர் நாக்பூர் அணியின்.
ஸோ எல்லாரும் கிளாப் பண்ணி உற்சாகப்படுத்தலாம்.
வெற்றி பெற்ற கோபி அணி தமிழகத்தின் சிறந்த அணிகளில் ஒன்று.
அருமை, சூப்பர் கேட்ச்.
ஒரு நல்ல டிஃபென்ஸ் கொடுத்துருக்காங்க சென்னை.
நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க.
சென்னை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
நாக்பூர் 42ல இருக்காங்க. The last 3 மினிட்ஸ்ல இருக்கும்.
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல ரைட் போயிருக்காரு. 1 point for Chennai. The last 2 மினிட்ஸ்ல இருக்கும். சாய் சென்னையில இருந்து நம்பர் 20 வந்து ரைட் போயிருக்காரு.
Please be ready to Delhi and Mangalore team.
ஆண்கள் பிரிவில் விளையாட இருக்கும் அணியினர் தங்களை தயார் செய்து உடனடியாக ஆடுகளத்தை நோக்கி வரவும்.
பெண்களுக்கு இடையான அடுத்த kabaddi Mangalore மற்றும் டெல்லிக்கு இடையாக நடக்கும்போது ஒரு league match.
1 point for Sai Chennai.
Please be ready to the team Delhi and Mangalore.
ஆண்கள் பிரிவுல நெக்ஸ்ட் விளையாடக்கூடிய அணிகள் ரெடியாக இருங்க. நம்பர் 7 ரைட்ல இருக்காரு. இப்போ நேரம் ரொம்ப நெருங்கிட்டே இருக்கு. இந்த லாஸ்ட் செஷன்ல இருக்கும். லாஸ்ட் மினிட்ல இருக்கும். Sai Chennai 24 points, Nagpur 43ல இருக்காங்க.
So வந்து கிரவுண்ட் எம்டியாக இருந்தாலே நம்ம ரசிகர்கள் எல்லாம் டான்ஸ் டீம் எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்க. ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வந்து கண்டிப்பாக நல்லா டான்ஸ்லாம் இருக்குது.
1 point for Nagpur.
ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2-3 மேட்ச்களுக்கு அப்புறம் மீண்டும் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து சூப்பராக ஒரு ஃபயராக டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்லாம் இருக்கும். அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு லீக் மேட்ச்.
லாஸ்ட் மினிட்ல இருக்கும். நம்பர் 2 ரைட் போயிருக்காரு.
அந்த லீக் மேட்ச்ல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக டெல்லி அண்ட் மங்களூர் டீம் ரெடியாக இருக்காங்க. Please be ready to Delhi and Mangalore team.
Nagpur அணியினர் 45 புள்ளிகள் பெற்று போட்டியில வெற்றி பெற்றிருக்காங்க.
வெற்றி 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 பெற்றுள்ளார்கள்.